தனுசு லக்னத்துல ஒரு ஜாதகர் ஜனனிச்சிருக்கிறீங்க, பூர்வீக சொத்து எப்பொழுது கிடைக்கும்? பூர்வீகத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் வந்து அஞ்சாம் மனையான மேஷம், இதனுடைய அதிபதியான செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் தான் பூர்வீகத்தை பற்றி சொல்றார். அப்ப ஜாதகத்துல செவ்வாய் வலுத்து இருந்தா கண்டிப்பா பூர்வீக ஆதாயம் உண்டு. அதாவது அவர் வந்து ஆட்சி உச்சமோ நீசபங்கம் இல்ல பரிவர்த்தனை வர்க்கோத்தமம் போன்ற ஸ்தான பலத்தை இழக்காம இருந்தாலும் பூர்வீக சொத்து உண்டு. அல்லது ஜாதகத்துல இந்த அஞ்சாம் இடம் செவ்வாயோடு சூரியன் ஸ்தான பலத்தோட தொடர்பு கொண்டாலும் ஜாதகருக்கு பூர்வீக சொத்து உண்டு. சூரியன் தொடர்பு கொண்டாலும் சரி, செவ்வாய் தொடர்பு கொண்டாலும் பூர்வீக சொத்தினால் ஆதாயம் உண்டு. பூர்வீக ஆதாயம் ஜாதகருக்கு உண்டு. எப்ப ஆதாயம் கிடைக்கிறது இல்ல? ஜாதகத்தில் செவ்வாய் வலுவிழந்து ஜாதகத்தில் செவ்வாய் வலுவிழந்து செவ்வாயையோ ஐந்தாம் இடத்தையோ ஆதிபத்திய ரீதியில சுக்கிரன் தொடர்பு கொள்வது அல்லது ராகு கேது தொடர்பு கொள்வது. இந்த காம்பினேஷன் ஒரு ஏழு டிகிரியில நிகழ்வது. சுக்கிரனோ ராகு கேதுவோ வலுவிழந்த செவ்வாயையோ அஞ்சாம் இடத்தையோ தொடர்பு கொள்ளுதுன்னா அப்பதான் தனுசு லக்னத்துல பிறந்தவருக்கு பூர்வீகத்தினால ஆதாயம் கிடைக்கிறது இல்ல அப்படின்றத உறுதிப்படுத்தும். சொத்து எப்ப கிடைக்குதுன்னா செவ்வாய் சூரிய தொடர்புகளோடு அஞ்சாம் இடம் வலுப்பெறும் பொழுது ஆதிபத்திய ரீதியில சொத்துக்கள் கிடைக்குது. ராகு கேதுக்களோ சுக்கிரனோ தொடர்பு பெற்றால் பூர்வீக.